ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை என்னுயிர்த் தோழி பகுதி ஐந்து. இதுக்கு முன்னாடி உள்ள பகுதிகளை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். அவள் பதில் பேசாமல் நிற்பதை கண்டவன், நான் யாருன்னு தெரியாமலேயே என்னிடம் அப்படி பேசினாய், என்னை பற்றி ஏதோ ஒரு கமெண்ட் கூட அடித்தாய் என நினைக்கிறேன். ஆனால் இப்போது என்னவென்றால் என் முகத்தை கூட பார்க்க மாட்டேன் என்கிறாய் என்றான். சாரி, நான் நீங்கன்னு தெரியாம அப்படி பேசிட்டேன் என்றவள் அழுதுவிடும் நிலைமையில் இருந்தாள். சரி சரி, அதற்கு ஏன் இப்படி பயப்படுகிறாய்? நீ சொன்னதை நான் தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை. So be relax. ம், இப்போதாவது என் முகத்தை பார்ப்பாயா? குரலில் துள்ளலுடன் கேட்டான். மாட்டேன் என தலையாட்டியவளிடம் ஏன் என்றான் வியப்புடன். தெரியல என்று சொன்னவளை அவன் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருக்கும் போதே, அமுதா, நோட் கிடைக்கவில்லையா என கேட்டுக்கொண்டே அங்கு வந்தான் மதுபாலன். மகிஷா விழித்து விட்டதை அறிந்தவன் அவள் அருகே வந்தான். மகி, இப்போது தலைவலி பரவாயில்லையா? ம். அவள் இன்னும் சகஜ நிலையை அடையாததை உணர்ந்தவன், ஏன் மகி ஒரு மாதிரியா இருக்க என கவலையுடன் வினவினான். மதுபாலனின் கவலையை அறிந்த கலையமுதன், நீ அவங்க கிட்ட என்னை பத்தி என்ன சொன்ன? அவங்க என்னை பார்த்துதான் இப்படி இருக்காங்க என்றான். திகைப்பில் ஆழ்ந்த மதுபாலன், உன்னை பார்த்து இவள் பயப்படுறாளா? நம்பவே முடியலையே. இவ ரோட்ல நடக்கும்போது பத்து பசங்க இவளை கிராஸ் பண்ணா கூட அசால்ட்டா அந்த பத்து பேரையும் சைட் அடிப்பா. அப்படிப்பட்டவ உன்னை பார்த்து பயப்படுறாளா என கேட்டு சிரித்தான். அவனின் கையை பற்றி இறுக்கிய மகிஷா, பிளீஸ் மது என்றாள் மெல்லிய குரலில். கலையமுதனுக்கோ அவளை மேலும் சீண்ட வேண்டும் என்று தோன்றியது. நீ சொல்வதை நம்ப மாட்டேன் பாலா. நான் வந்ததிலிருந்து அவங்க என் முகத்தை கூட பார்க்கல. என் முகத்தை பார்க்க சொல்லு, அப்போது நான் நீ சொல்வதை நம்புறேன் என்றான். என்ன, உன் முகத்தை பார்க்க என் மகி பயப்படுறாளா? இதை நான் நம்பவே மாட்டேன். என் மகி ஒன்றும் ஷை டைப் கிடையாது, ரொம்ப கலகலப்பான பொண்ணு. அதை விடவும் இவளுக்கு தைரியம் மிகவும் அதிகம் என்றவன் மகிஷாவிடம், மகி, நீ பயப்படுறாயா? நீதானே இவனை பார்த்து மார்க் போட வேண்டும் என்று சொன்னாய், இப்போது ஏன் என்றவன் மேலும் கூறும் முன் அவனது கையை மேலும் இறுக்கிய மகிஷா, பிளீஸ் மது என்றாள். மேலும் அவளின் சூடான கண்ணீர் துளி மதுபாலனின் கையில் பட்டு தெறித்தது. அதிர்ச்சியடைந்த மதுபாலன் அவளது முக வாயை பிடித்து நிமிர்த்தினான். கலங்கியிருந்த அவளது கண்களை கண்டவன் திடுக்கிட்டு, என்னாச்சு மகி, ஏன் அலற என்றான். அவள் அழுகிறாள் என தெரிந்ததும் கலையமுதனின் மனம் ஏமாற்றமடைந்தது. அவளுக்கு என்னை பிடிக்கவில்லை போல என கவலையுடன் எண்ணியவன் அங்கிருந்து செல்ல முயன்றான்.
அப்போது மகிஷா மதுபாலனிடம், அவரிடம் என்னை பத்தி எதுவும் தவறாக சொல்லாதே என்றாள் மெல்லிய குரலில். இதை கேட்டதும் கலையமுதனின் மனம் குப்பென மலர்ந்தது. இனம் புரியாத மகிழ்ச்சி அவனுக்குள் உண்டானது. சட்டென மதுபாலனின் புறம் திரும்பிய கலையமுதன், அவங்களுக்கு இன்னும் தலைவலி முழுதா குணமாகவில்லை போல, அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும், வா நாம சென்று நம் வேலையை கவனிக்கலாம் என்றான். ஓ, தலைவலிக்காகத்தான் இந்த அழுகையா? சுத்த அசடு மகினி. சரி, நீ ரெஸ்ட் எடு, நாங்க ஸ்டடி ரூமுக்கு போறோம் என்றான். அவள் சரி என தலையாட்டவும் அவளை அங்கேயே விட்டுவிட்டு இருவரும் ஸ்டடி ரூமிற்கு வந்தனர். கலையமுதன் அதன் பிறகே நினைவு வந்தவனாக, பாலா, உங்க அப்பா அம்மா எங்க என்றான். என் பேரண்ட்ஸும் மஹி பேரண்ட்ஸும் டூர் போயிருக்காங்க, திரும்பி வர பத்து பதினைந்து நாள் ஆகலாம். டூருக்கு நீயும் உன் ஃப்ரெண்டும் போகலையா? மஹிக்கு ரொம்ப தூரம் டிராவல் பண்ண அலர்ஜி, அதனால அவள் வருஷா வருஷம் டூருக்கு போக மாட்டா. அவளை இங்கேயே தனியே விட்டு செல்ல முடியாது என்பதால் நானும் அவளுடன் இங்கேயே தங்கி விடுவேன். அப்படியென்றால் இன்னும் பத்து பதினைந்து நாட்களுக்கு நீங்கள் மட்டும் தனியாகவா வீட்டில் இருப்பீர்கள்? ஆமாம், வருஷா வருஷம் சம்மர் லீவில் நாங்கள் இருவர் மட்டும்தான் தனியாக கவனித்துக் கொள்ள வேண்டும், சிறு சலிப்புடன் கூறினான் மதுபாலன். அவனின் சலிப்பை கண்டு புன்னகைத்தவன் மதுபாலனிடம் சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு வீட்டிற்கு புறப்பட்டான். கலையமுதன் சென்ற பின் சிறிது நேரத்தில் தன் வேலையை முடக்கி வைத்தவன் மகிஷாவை தேடிச் சென்றான். மஹி, ஈவினிங் ஆகிவிட்டது, டின்னருக்கு சமைக்க வேண்டும், வந்து ஹெல்ப் பண்ணு என்றான். ஓ ஓ ஃப்ரெண்டு போய்விட்டாரா? ம், அவன் கிளம்பி ரொம்ப நேரமாச்சு. இதை கேட்ட பிறகே அவளின் இதயம் சீராக துடிக்க தொடங்கியது. பிறகு இருவருமாக சேர்ந்து சமைத்து முடித்தனர். சாப்பிட்டு முடித்த பின்னர் மதுபாலனின் அறைக்கு வந்தாள் மகிஷா. டே கட்டில பொடிடா, ரெண்டா பிரிக்கலாம் என்றாள். அவனும் மறு பேச்சில்லாமல் அந்த இரட்டை கட்டிலை இரண்டாக பிரித்து போட்டான். ஒரு கட்டிலில் ஏறி படுத்து கொண்டவள், மது கதை சொல்லுடா என்றாள். கதையா? ம், சொல்றேன். பத்து வருஷத்துக்கு முன் இதே போல சம்மர் லீவில் என் அருகில் ஒரு பெண் தூங்கினாள். அவள் பெட்டை நனைத்து விட்டாள். அந்த பழியையும் தூக்கி என் மீது போட்டு விட்டாள் என கூறி சிரித்தவனின் மேல் தலையணையை விட்டெறிந்தாள் மகிஷா. அப்போது நான் சின்ன பெண். அதுவும் இல்லாமல் அப்படி நான் பழியை உன் மீது போட்டுவிட்டேன் என்று தானே கட்டிலை இரண்டாக பிரித்து போட்டு தூங்கச் சொன்னாய். இப்போது எதற்கு பழைய பல்லவியை பாடுகிறாய்? ஒரு நல்ல கதை ஒன்று சொல்லு. கதை சொல்ல நீ என்ன சின்ன குழந்தையா? இப்படி நீ கதை கேட்டால் நீ தூங்கிய பிறகு உன்னை தூக்கி கொண்டு போய் தோட்டத்தில் போட்டு விடுவேன். பிறகு இரத்த காட்டேரி வந்து உன்னை தூக்கி சென்று விடும் என்று அவன் கூறவும் கலகலவென சிரிக்க ஆரம்பித்து விட்டாள் மகிஷா. நான் என்ன இன்னும் சின்ன குழந்தையா? உன் பயமுறுத்தலை கேட்டு அமைதியாக படுத்து தூங்க? எனக்கு இப்போது நீ கதை ஒன்றை சொல்ல வேண்டும். இல்லையென்றால் இரண்டு கட்டிலை ஒன்றாக போட்டு விடுவேன். ஐயோ வேண்டாம் மகி, கழுதை உதைத்தால் கூட மெதுவாகத்தான் உதைக்கும். ஆனால் நீயோ அந்த கழுதையை விட மோசம் என கூறி பொய்யாக பயந்தவன் அவளுக்கு கதை ஒன்றை கூறி தூங்க வைத்தான்.
பிறகு அவனும் சிறிது நேரத்தில் தூங்கிவிட்டான். காலை மணி ஒன்பதான பிறகும் மதுபாலனும் மகிஷாவும் ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டு திடுக்கிட்டு விழித்தான் மதுபாலன். அவசரமாக எழுந்து சென்று வீட்டின் கதவை திறந்தான். அங்கே சில புத்தகங்களுடன் நின்று கொண்டிருந்த கலையமுதனை வியப்போடு பார்த்த மதுபாலன், உள்ளே வா அமுதா, என்ன விடிந்தும் விடியாததுமாக வந்துள்ளாய் என்றான். விடிந்தும் விடியாமலுமா? மணி ஒன்பதரையாச்சு பாலா, உள்ளே வந்து அமர்ந்தபடியே கூறினான் கலையமுதன். ஒன்பதரையா? இந்த சோம்பேறியோட ஒரே ரூம்ல தூங்கியதால் எனக்கும் அவளோட சோம்பேறித்தனம் வந்துவிட்டது போல. என்ன கழுத வயசாகுது, இன்னமும் இருவரும் ஒரே அறையில் தூங்குகிறீர்களா? வியப்போடு கேட்டான் கலையமுதன். ஆமாம் அமுதா, சம்மர் லீவில் மட்டும் இவளோடு இந்த டார்ச்சர். சரி, நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் ஃப்ரெஷ்அப் ஆகி வருகிறேன் என்றவன் பாத்ரூம் நோக்கி நடந்தான். சிறிது நேரத்தில் குளித்துவிட்டு வேறு உடையுடன் வந்தவன், என்ன சாப்பிடுகிறாய் அமுதா, டீயா காஃபியா என்றான். இப்போதுதான் சாப்பிட்டு விட்டு வந்தேன் பாலா. நானும் சில புக்ஸ்ல நோட்ஸ் எடுக்கணும், சரி உன்னுடனேயே சேர்ந்து செய்யலாம்னு வந்தேன். ம் சரி என்றவன் அவனை ஸ்டடி ரூமிற்கு அழைத்துச் சென்றான். இப்போதுதானே எழுந்ததாக சொன்னாய் பாலா, நீ சாப்பிட வேண்டாமா? ம் சாப்பிடணும். மகி எழுந்த பிறகு அவளோடு சேர்ந்து சாப்பிட வேண்டும். ஓ, அவங்க எப்போது எழுந்துக்குவாங்க? எப்படியும் மணி பத்தாவது முடிய வேண்டும். அப்போதுதான் மகாராணி கண் விழிப்பாள். நேற்று இரவு செய்த உணவே மீதமுள்ளது, அவள் எழுந்த பிறகு சாப்பிட வேண்டும் என்று மதுபாலன் சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே மது என்ற மகிஷாவின் அலறல் இருவருக்கும் கேட்டது. இருவரும் பதட்டத்துடன் எழுந்து அவளை தேடி ஓடினர். அங்கே தரையில் மண்டியிட்டபடி அமர்ந்திருந்த மகிஷா ஒரு கையால் வயிற்றை இறுக்கிக் கொண்டு இருந்தாள். வேகமாக அவள் அருகே சென்ற மதுபாலன், என்னாச்சு மகி என்றான் பதற்றத்துடன். வயிறு பயங்கரமா வலிக்கிறதுடா மது என்றாள் வேதனையுடன். இவள் இப்படி கூறவும் சட்டென கேலண்டரை பார்த்த மதுபாலன், எப்போது மகி என்றான். இவன் என்ன லூசா, அவள் வயிற்று வலி என கதறுகிறாள், இவன் என்னவென்றால் எப்போது என கேள்வி கேட்கிறான் என குழம்பினான் கலையமுதன். இப்போதுதான் மது என்றவளின் கைகள் சில்லிட்டு போயிருப்பதை கண்ட மதுபாலன், சரி நீ சென்று குளி, நான் ட்ரெஸ்ஸும் டேப்லெட்டும் எடுத்துட்டு வர்றேன், வீட்டு சாவி எங்கே என கேட்டான். ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல் இருக்கு மது. சரி எழுந்திரு என்றவன் அவளை கைப்பிடித்து தூக்கிவிட்டு பாத்ரூமிற்குள் கொண்டு சென்று விட்டான். ட்ரெஸ்ஸிங் டேபிள் மீது இருந்த மகிஷா வீட்டின் சாவியை எடுத்தவன் வேகமாக வெளியேறினான். கலையமுதன் ஒன்றும் புரியாமல் மதுபாலனையே பின்தொடர்ந்தான். மகிஷா வீட்டின் கதவை திறந்த மதுபாலன் அவசரமாக அவளது அறைக்கு சென்று அலமாரியை திறந்தான். சுடிதார் ஒரு செட்டும் அதற்கு தேவையான இன்னர்வேர்ஸையும் எடுத்துக்கொண்டவன் கூடவே டேப்லெட்ஸையும் நாப்கின்ஸையும் எடுத்துக்கொண்டான். அதை கண்ட பிறகே கலையமுதனுக்கு விஷயம் புரிந்தது. அனைத்தையும் எடுத்துக்கொண்டு திரும்பிய மதுபாலன் அப்போதுதான் கலையமுதனை பார்த்தான். சட்டென தன் கையிலிருந்த பொருட்களை மறைத்தவன், நீ இந்த வீட்டை பூட்டிவிட்டு வா அமுதா என கூறிவிட்டு வேகமாக அங்கிருந்து வெளியேறினான்.
பிறகு தன் அறையிலுள்ள பாத்ரூம் கதவை தட்டியவன், மஹி ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கேன் வாங்கிக்கொள் என்றான். கதவை லேசாக திறந்து அவன் தந்ததை வாங்கி கொண்டவள் கதவை சாத்திக் கொண்டாள். மகிஷாவின் வீட்டு கதவை பூட்டிவிட்டு வந்த கலையமுதன் கிச்சனிலிருந்து தண்ணீர் டம்ளருடன் வரும் மதுபாலனை கண்டான். அவன் அருகே சென்று சாவியை தந்தவன், பாலா, கேட்கிறேன் என தவறாக நினைத்து கொள்ளாதே, நான் மனதில் படுவதை கேட்டு விடுவேன். நீ நீ எப்படி இதையெல்லாம் கொஞ்சம் கூட முக சுளிப்போ அவமானம் என்று நினைக்காமலும் செய்கிறாய் என கேட்டான் தயங்கியபடியே. அவனை கண்டு புன்னகைத்த மதுபாலன், முகச்சுளிப்பு எதற்கு? அவள் என்னுடைய தோழி. அவளுக்கு இதையெல்லாம் நான் செய்யாமல் வேறு யார் செய்வார்கள்? அவமானம் என கேட்டாயே, அவமானம் எதற்கு? மகிக்கு ஒரு பெண் தோழி இருந்து அவள் இதை செய்திருந்தால் அவமானமாக உணர்ந்திருப்பாளா? நான் ஒரு ஆண் நண்பன் என்பதற்காக இதை அவமானமாக உணர்ந்தால் பிறகு நட்பு என்ற சொல்லுக்கு என்ன மரியாதை உள்ளது? உண்மை நட்பிற்குள் ஆண் பெண் என இன வேறுபாடு கிடையாது. உன்னை கண்டவுடன் நான் என் கையிலிருந்ததை மறைத்த காரணம் நீ என்னை கேவலமாக நினைக்கக்கூடாது என எண்ணியதால் அல்ல, என் தோழியின் நிலை உனக்கு தெரியக்கூடாது என்பதற்காகத்தான் என்றவனின் காதுகளில் பாத்ரூமின் கதவு திறக்கப்படும் சத்தம் கேட்க தண்ணீரோடு மகிஷாவிடம் விரைந்தான். மகிஷாவின் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் அவளுக்கு முன்னால் சென்று அவளை சங்கடத்தில் ஆழ்த்த வேண்டாம் என்றுதான் நினைத்தான் கலையமுதன். இருப்பினும் மனம் கேட்காததால் மதுபாலனை தொடர்ந்து சென்றான். வயிற்றை இறுக்கி பிடித்தபடியே வெளியே வந்த மகிஷாவை கைத்தாங்கலாக அழைத்து வந்து கட்டிலில் அமர வைத்தான் மதுபாலன். தன் கையிலிருந்த சிறு கவரிலிருந்து மாத்திரையை எடுத்தான். அதில் ஒன்றை பிரித்து அவளிடம் தந்தான். அதை வாங்கி விழுங்கியவள் thanks மது என்றாள். வலி அப்படியே இருந்தால் சொல், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம். ஊசிக்கு பயந்து கொண்டு வலியை பொறுத்து கொள்ளாதே, சரியா என்றவன், உனக்கு ஏதாவது சூடாக சமைத்து கொண்டு வருகிறேன் என்றபடி கிச்சனுக்கு கிளம்பினான். நானும் வந்து ஹெல்ப் பண்றேன் என்றபடி எழ முயற்சித்தாள் மகிஷா. வேண்டாம் வேண்டாம், நீ ரெஸ்ட் எடு, பாலாவுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் என கலையமுதன் கூறிய பிறகே அவன் அங்கிருப்பதை பார்த்தாள் மகிஷா. அவளுக்கு சங்கடத்தால் முகம் சிவந்தது. அதை கண்ட கலையமுதன் எதுவும் பேசாமல் மதுபாலனுக்கு உதவி செய்ய சென்றான். கலையமுதனின் உதவியுடன் சமைத்து முடித்த மதுபாலன் சமைத்த உணவை இளஞ்சூட்டுடன் ஒரு தட்டில் பரிமாறினான். அதை எடுத்துக்கொண்டு மகிஷாவிடம் வந்தவன் அவளை எழுப்பி அமர வைத்தான். தட்டை வாங்க நீட்டிய மகிஷாவின் கரங்கள் நடுங்குவதை கண்ட மதுபாலன் நானே ஊட்டி விடுகிறேன் என கூறி அவளுக்கு ஊட்டிவிட்டான். அவள் சாப்பிட்டு முடித்தவுடன் அவள் வாயை துடைத்துவிட்டு தண்ணீரை குடிக்க வைத்தான். சரி, நீ ரெஸ்ட் எடு, நான் கிச்சனை கிளீன் பண்ணிவிட்டு வருகிறேன் என்றவன் அவள் சாப்பிட்டு முடித்த தட்டை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். வாசல் படியிலேயே நின்றபடி அவனது செய்கைகளை பார்த்து கொண்டிருந்த கலையமுதன் மதுபாலனை தொடர்ந்து சென்றான்.
இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். தொடர்ந்து கதையை கேட்க நம்ம KadhaiKuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.